கோடீஸ்வரன் கூட கோமனாண்டி ஆவது எப்படி? அதே சமயம் வறுமையில் இருக்க பிச்சை எடுத்து தன்னுடைய வயிற்றை கழுவும் ஒரு சாதாரண மனிதன் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி? இது ரெண்டுக்குமே யார் காரணம் தெரியுங்களா? குலதெய்வம். எதுக்கு குலதெய்வம்னு நான் சொல்றேன் அப்படின்னா, குலதெய்வ சக்தி வந்து தன்னுடைய தலையெழுத்தை மாற்றும் வல்லமை கொண்டதுதான் குலசாமியோட சக்தி. அது என்னங்க என் தலையெழுத்தை மாற்றும் அப்படின்னா, இதுதான். கோடீஸ்வரனாக இருந்து சரியான வழியில நீதிக்கும் நேர்மைக்கும் இல்லாம தடம் மாறி பல பலி பாவ தோஷங்களுக்கு ஆளானோம் அப்படின்னா அவங்களுக்கு கோமாண்டி ஆக்கி விட்டுரும். ஒரு கணத்துல மாறும். அதே சமயம் சாதாரண மனிதன் உண்மையும் நேர்மையுமா இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க சத்தியத்தின் பக்கம் நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடும். இதை நானா சொல்ல ஆசைப்படலைங்க, ஒரு சில நிகழ்வுகளை வச்சு தான் அன்பர்கள்ட்ட இதை சொல்றேன். ஏன் கோடீஸ்வரன் கோமநாடி ஆகுறாரு, சாதாரண ஆளு எப்படி நல்ல ஒரு ஒரு லட்சாதிபதி ஆகுறாரு? அதாங்க, ஒரு குலசாமிக்காக தன்னை வருத்தி தன்னுடைய குடும்பத்தை வருத்தி நாம என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு தன்னுடைய வீட்டை விற்று தன்னுடைய சொத்தை விற்று குலதெய்வம் இருக்கு, குலதெய்வத்தை நாம எல்லையை சரி பண்ணணும், குலதெய்வங்களை நாம உருவாக்கணும் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்றாரு, தன்னுடைய சொத்து எல்லாத்தையும் விற்று அந்த இடத்துல அந்த குலதெய்வத்தை நறக்க நறக்க செஞ்சு சரி பண்ணிடுறாரு. அப்போ அவருக்கு என்ன பண்ணுதுன்னா பல கடன் பிரச்சனை. அப்போ சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும், ஏப்பா இப்படி உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சி போச்சா, ஏன்டா இப்படி உழைச்சி உழைச்சி நீ உருவாக்குன காசை எதுக்குடா இப்படி போய் நீ கொட்டுற, குலசாமிங்கிறது என்ன உனக்கு ஒரு ஆளுக்கு மட்டுமா, எல்லாருக்கும் தானடா, எல்லாரையும் மேலே ஏன் நீ இருக்க மாட்ற அப்படின்னு எல்லாருமே அவர் மேலே சொற்களை கற்களா எறிகிறாங்க. ஆனால் அவருக்கு மனசுல ஒரே ஒரு நம்பிக்கை, என்னைய யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லப்பா, என் குல தெய்வத்தை என் குலசாமியோட நிலைமைய நல்லா மாத்திட்டேன், சனம் வர்ற சனம் குலதெய்வத்தை வணங்குறதோடு நல்லா வந்து ஆறாமற வயிறார சாப்பிட்டு போடுற பக்குவத்துக்கு அன்னதானத்தை ஒரு பக்கம், இருக்கிற இருப்பிடத்தை ஒரு பக்கம், குலசாமி உருவத்தை பார்க்கறதுக்கு எல்லாத்தையும் நான் அமைச்சு கொடுத்துட்டேன், என் தெய்வம் என்னைய பார்த்துக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்காரு. எப்படி அவரை நம்பிக்கையோட இருக்காரு, அந்த நம்பிக்கையை தெய்வம் எப்படி கா அவரை கா காத்து நிற்குது அப்படின்னா, அவருக்கு அவரை அறியாமையே ஒரு சில வருமானங்களை சேர்க்கிற ஒரு சில வேலை, ஒரு சில வாய்ப்புகளை அந்த தெய்வத்துக்கு கொடுத்து ஒரு கணத்துல, அதாவது இப்ப எப்படி சொல்லுது அவர்னா, ஒரு முப்பது லட்சம் அவர் அந்த கோவிலுக்கு ஆலயத்துக்கு போய் போட்டு தன்னுடைய சொத்து வத்த எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா நடு ஆளா தெருவில் நின்றிருந்தவரை இது போன்ற ஒரு அமைப்புகள் ஒரு வருமானத்தை கொடுத்து அந்த ஒரு ஓட்டை முப்பது லட்சத்தை அஞ்சு மடங்கா ஆக்கி அவர் ஒரு பெரிய ஒரு வசதியா லட்சாதிபதி ஆக்கி விட்டுருச்சு. அடுத்து ஒரு கோடீஸ்வரனை எப்படி கோமனாண்டி ஆனாங்க? அவர் என்ன பண்றாரு, தன்னுக்கு தனக்கு வந்த அந்த வருமானங்கள் எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் வச்சுட்டு நம்ம சாமிக்கு கூட செய்வோம்னு இல்லாம அந்த தெய்வத்தை வச்சு ஒரு சில வருமானங்களை வச்சு சேர்த்து இருந்தவர் நீதியின் பக்கம் இல்லாம சத்தியத்தின் பக்கம் இல்லாம வழி தடமாறி போனவர். அவருக்கு ஒரு சில ஏமாற்றங்கள், அவருடைய சொத்து, அவருடைய பணம், கொடுத்த இடம், வாங்கின பணம் கொடுக்காம அவங்கவங்க ஒவ்வொருத்தவங்கிட்ட அவங்க அவர் கொடுத்த எல்லா பணமுமே வந்து அபகரிச்சிருச்சு. போன பணம் திரும்ப வரலை. அதே மாதிரி சொத்து பத்து தன்னுடைய இது போன்ற ஒரு சில வழக்குகளில் ஈடுபட்டு அவர் அவருடைய அவரை விட்டு பறி போயிருச்சு. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகிறாரு, எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசியாக ரொம்ப வறுமையான ஒரு நிலைமைக்கு வர்றாரு. அதாவதுங்க, இதில் எதுக்கு நான் கோடீஸ்வரனை கூட கோமாண்டி ஆகுது எப்படி, அதே சமயம் சாதாரண மனுஷன் லட்சாதிபதி ஆகுது எப்படின்னா, இந்த ரெண்டு பேருக்குமே அந்த குலதெய்வம் அவங்களுடைய தலையெழுத்தை மாத்திருச்சு. அவங்க செய்கிற செயலுக்கு ஏற்ப அவங்களுக்கு சரியான தகுமானத்தை, தன்மானத்தை, வெகுமானத்தை கொடுத்து கொடுத்துருச்சு. அதனால குலசாமியை பொறுத்தளவு அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எவ்வளவு செய்யலாங்க குலதெய்வத்தை நம்பி எதுவும் செய்யலாம். யாரு என்ன சொல்றாங்கிறத கேட்காம என் சாமிக்கு நான் நல்ல விதத்துல செய்யணும் அப்படின்னு குலசாமிக்கு நம்ம வீட்டில் இருக்கிறத கூட அள்ளி அள்ளி இறைக்கலாம். ஏன்? அந்த குலதெய்வம் நம்மளை ஒரு கணம் பார்த்துச்சு அப்படின்னா நம்மளை அள்ளி நம்ம வீட்டை நிறைச்சு விட்டுரும், கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுரும் ஒரு கணத்துல. எப்படி சொல்றது அப்படின்னா, அவர் என்ன பண்றாரு, அந்த வறுமையில வாழ்ந்தவர் எப்படி ஒவ்வொரு விஷயமா சொல்லி சேர்த்து சேர்த்து அந்த குலதெய்வத்தை அந்த ஆலயத்தை அழகா அழகுபடு அழகு பார்த்தாரோ அதே மாதிரி அவர் இருக்கிற இடம், அவருடைய சொந்த பந்தங்கள், அவருக்கு சரியான வாழ்க்கை, அவருக்கு பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியம் எல்லாத்தையும் அந்த குலசாமி அவரை கொடுத்து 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 அவரை அழகு பார்க்குது. அப்ப இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, பணம்ங்கிறது இதை என்ன சொல்றது அப்படின்னா, நமக்கு தேவை, நமக்கு போதுமான அளவு வச்சு நாலு பேருக்கு நல்லதை செய்யணும். அதே சமயம் குலதெய்வத்துக்கு நல்லா எவ்வளவு நம்மளால முடிஞ்சதை செய்யணும். ஒரு குலதெய்வ கும்பல இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லா வசதியா இருக்காங்க, கும்பல இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த வசதியா இருக்கிறவங்க முன் வந்து அந்த யாராலையும் கொடுக்க முடியலப்பா, நான் நல்லா இருக்கேன், எந்தாப்பா இதை போட்டு நம்ம சாமியை நல்லா கும்பிடுவோம், நல்லா அந்த கோவிலை கட்டுவோம் அப்படின்னு முன் வந்தாங்க அப்படின்னா, கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவங்க அதை விட ஐந்து மடங்கு கோடீஸ்வரனாக அந்த குலசாமி அவங்களுக்கு பார்வையை காட்டும். குலதெய்வத்தோட பார்வை தாங்க.
குலதெய்வம் எதையும் எதிர்பார்க்காது. எனக்கு நீ பொண்ணை கொடு, பொருளை கொடு, வைரத்தை கொடு, வைதூரியத்தை கொடுன்னு எதுவுமே கேட்காது. குலசாமி கேட்கறதெல்லாம் உண்மையான அன்பு, என்னைய நம்பிக்கை, என் மேலே வச்ச நம்பிக்கையை, என் பிள்ளைய குடும்பத்தோட என் எல்லைக்கு வரணும், எனக்காக ஒரு சூடம் பொருத்தணும், என்னைய பார்க்க வரணும், என்னைய நாளும் நினைக்கணும், என் பிள்ளைகளை காத்து நிற்கிற நான் எனக்கு பரிசா என் பிள்ளைய என்னைய மனசுல நினைக்கணுங்கிற அந்த ஒரு ஆசை தான் குலதெய்வங்கள் படும். அதைத்தான் விரும்பும், வேற எதையுமே கேட்காது. அதனால இந்த அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமா என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்க குலசாமி கோயில் முன்னேற்றம் அடையாம இருக்கா, உங்களால முடிஞ்சதை கொடுங்க, செய்யுங்க. உங்க குலதெய்வம் கும்பிடாம இருக்கா, பணம் ஒரு பொருளாதாரங்கிறது நான் நல்லா உழைச்சேன்னா பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா சேர்த்து என்னால் வருமானம் கிடைக்கும். அதே சமயம் அந்த நம்ம கஷ்டப்பட்டு கோவிலுக்கு கொடுத்தாலும் நான் உழைச்சி நான் சரி பண்ணிக்கிடுவேன், என்னுடைய நிலைமையை சரி பண்ணிக்கிடுவேன். ஆனால் என்னுடைய தெய்வத்தை நிலைமையை நான் சரி பண்ணணும். அது எல்லாத்துக்கும் பொதுவானது, எல்லாத்துக்கும் எல்லா அந்த ஒரு சாமி இந்த கும்பையே காக்குது. அந்த அந்த சாமிக்கு நான் நிற்கணும், நல்லது செய்யணும்னு அந்த இருக்கிற அந்த குணம்தான் உங்களை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். தெய்வத்தோட பார்வை அனுகிரகம் உங்களுக்கு நாளும் கிடைக்க செய்யும், உங்க கூட தாய் போல நிற்கும். அதனால இது போன்ற நம்மளால முடிஞ்சதை நம்ம சாமிக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவுல வலியுறுத்தி, ஏன் அப்படின்னா நம்ம அந்த கோவில் குலசாமி எல்லைக்கு வர்ற சனங்க வந்து கஷ்டப்பட்டு போகக்கூடாது. தெய்வமே அதை விரும்பாது. என் எல்லைக்கு என் பிள்ளைய வந்து இவ்வளோ கஷ்டப்படுதப்பா, இந்த நிலைமை மாறாதா அப்படின்னு அந்த தெய்வமே அந்த இடத்துல ஒரு வருத்தப்பட்டு ஒரு கோபத்துல கூட ஒதுங்கி நிற்கும். ஆனால் இது போன்று யார் நல்ல எண்ணத்தோட வந்து செஞ்சு குலதெய்வத்தை ம குலதெய்வத்துக்காக இல்லாட்டாலும் அந்த எல்லையில வர்ற மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ, ஒரு இருக்க இருப்பிடம், ஒரு கழிவறை, ஒரு வசதி எல்லாம் வர்ற மக்களுக்கு அன்னதானம், இதெல்லாம் யார் அப்படியெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களத்தான் சாமி என்ன சொல்ற உயரமான இடத்துல வச்சு அழகா தான் கருவறையில இருக்க புள்ள மாதிரி பார்த்துக்கிறோம். அதனால இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.